சிவகங்கையில் காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் தற்போது ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கை அடிப்படையில் அஜித்குமாரின் மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டு திருப்புவனம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கையில் தங்க நகை காணாமல் போனதாக பக்தர் அளித்த புகாரின் அடிப்படையில் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரை போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே காவலாளி அஜித்குமார் உயிரிழந்தார். காவல் நிலையத்தில் இருந்து தப்ப முயன்ற போது வலிப்பு ஏற்பட்டு அவர் இறந்ததால் முதலில் போலீசார் தெரிவித்தனர். ஆனால் இதை ஏற்காத அவரது உறவினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து இந்த விவகாரம் குறித்து மேல்கட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இதில் போலீசாரின் கடுமையான விசாரணையிலேயே அவர் இறந்ததாக தெரியவந்தது. இது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த விவகாரத்தில் ஆறு போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் நேற்று ஜூன் முப்பது வெளியான பிரேத பரிசோதனை முதற்கட்ட தகவலில் அவர் கடும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட அடையாளங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அஜித்குமார் உடலில் மண்டை ஓடு தொடங்கி கை, முதுகு, கால்கள் என குறைந்தது பதினெட்டு வெளிப்புற காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவம் நடைபெற்ற இடத்தில் திருபுவனம் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் நேரில் சென்று ஆய்வு செய்தார். இதன் தொடர்ச்சியாக காவலாளி உயிரிழந்த வழக்கில் ஐந்து போலீசார் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பிரேத பரிசோதனை அறிக்கை அடிப்படையில் அஜித்குமாரின் மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் பாரதியா நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிஎன்எஸ் பத்தொன்பது ஆறு இரண்டு சட்டப்பிரிவின் கீழ் முப்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளது என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.